நேற்று சென்னை கிண்டியில் நடந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவில் தமிழ் சினிமாவை சேர்ந்த பல பிரபலங்கள் கலந்து கொண்டனர். அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு எல்லாருமே வந்து வீட்டுக்கு கிளம்பும்போது, ரஜினி, கமல் எல்லாருமே வந்து கிளம்பும்போது நிறைய பேர் வந்து அவரை கார் வரைக்கும் வந்து வழி அனுப்பி வச்சாங்க. ஆனால் அந்த சமயத்தில் வடிவேலுக்கு யாருமே உதவி செய்யலை. அவர் மட்டுமே தனித்து தனியாக நடந்து வந்தார். அப்போது அங்கு விழா நடைபெற்ற இடத்திலிருந்து வெளியே வருவதற்காக பேட்டரி கார் பயன்படுத்தப்பட்டது. அதில் ஒரு சில பிரபலங்கள் வந்து ஏறி வெளியே வந்தாங்க. அந்த சமயத்தில் வடிவேலுக்காக வந்து ஒரு பேட்டரி கார் கொண்டு வந்தாங்க. அந்த சமயத்தில் ட்ரம் சிவமணி தன்னுடைய குடும்பத்தாரோட வந்து ஏறி உட்காந்துக்கிட்டாரு. அப்போ அங்கே இருந்த சிலர் வந்து, சார் இது வடிவேலுக்காக கொண்டு வந்த காரு சார், நீங்கள் இறங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே கோபமான ட்ரம் சிவமணி, அவன் ஒரு ஆள், அவனுக்காக கார்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, போங்கய்யா, நான் இறங்க முடியாது அப்படின்ட்டாரு. தற்போது அவர் இப்படி பேசின அந்த வீடியோவும் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருது. ஆனால் அந்த மனுஷன் பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி நின்று எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைஞ்சினாங்க. ஆனால் அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பேட்டரி கார் வந்துச்சு. அதுலேயும் வந்து வடிவேலு ஏற விடாமல் நிறைய பேர் ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. இதனால் வடிவேலு வந்து கோபமானார். அவருக்கு இடமே கிடைக்காட்டாலும் பக்கத்தில் பார்த்திபன் வந்து, சார் பரவாயில்ல வாங்க நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பக்கத்தில் வந்து உட்கார வச்சார். அந்த காரில் வடிவேலு வந்து ரொம்ப உட்காராம கம்ஃபர்டபுளாக இல்லாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டார். அந்த சமயத்தை திடீர்னு இன்னொரு ஒரு கார் வந்துச்சு. உடனே வடிவேலு, நான் அந்த காரில் போட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். பரவாயில்ல வாங்க சார், நீங்கள் அந்த காரில் போங்க அப்படின்னு சொன்ன உடனே, எப்பா எனக்குன்னு ஒரு கார் வந்துடுச்சுப்பா, நம்மளை விட மாட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போய் அந்த காரில் ஏறி உட்காந்துக்கிட்டாரு. ஒரு காலத்தில் திரையுலகில் எப்படி இருந்த மனுஷன் இன்னைக்கு விஜயகாந்தை புறக்கணிச்சதால ஒட்டுமொத்த தமிழகமே அவரை புறக்கணிக்குது. அவருடைய தற்போதைய நிலை ஏன் இவ்வளோ பரிதாபமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் அங்கே சுற்றி நின்றவங்களாம் வந்து உச்சி கொட்டியதாகவும் தற்போது தகவல் வெளியாயிருக்கு. அதே சமயத்தில் இந்த வீடியோவை சமூக வலைத்தளம் பார்க்கக்கூடிய பலர் வந்து இது வடிவேலுக்கு தேவைதான், அவருக்கு இது பத்தாது, இன்னும் நிறைய அவர் அனுபவிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி பலரும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு வராங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.